கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. என்னுடைய ஆசை ரொம்ப பெருசுங்க. ஏன்னு கேட்குறீங்களா? இந்த பாட்டை நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் எப்படிப்பட்ட பெரிய ஆசை இருக்கும். இந்த பாட்டை கேட்டு பார்க்குறீங்களா? ஆசைதான் என் ஆசைதான், இயேசுவை பார்க்க ஆசைதான், ஆசைதான் என் ஆசைதான், இயேசுவை அணைக்க ஆசைதான், ஆசைதான் என் ஆசைதான், இயேசுவின் கன்னத்தில் முத்தமிட ஆசைதான், ஆசைதான் என் ஆசைதான், இயேசுவின் மடியில் அமர ஆசைதான், ஆசைதான் என் ஆசைதான், இயேசுவின் கரங்களை பிடித்து நடக்க ஆசைதான், ஆசைதான் என் ஆசைதான், இயேசுவை துதிக்க ஆசைதான், ஆசைதான் என் ஆசைதான், இயேசுவை பாடி புகழ ஆசைதான், ஆசைதான் என் ஆசைதான், எப்போதும் இயேசுவோடு இருக்க ஆசைதான். உங்களுக்கு இப்படிப்பட்ட ஆசை இருக்குதானே? கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்கும். நாம் அந்த ஆசை நிறைவேற என்ன தெரியுமா செய்யணும்? பிதாவுடைய சித்தத்தையும் இயேசுவுடைய சித்தத்தையும் நாம் செய்யணும். இந்த பூமியில் நாம் செய்து முடித்தா ஆண்டவரோட நம்ம கூட இருப்போம். ஆண்டவரோட கூட இருந்து இப்படி அழகாக க்யூட்டாக இயேசுவை அணைத்து முத்தம் கொடுக்கலாம், அவர் மடியில் உட்காரலாம், பாடி துதிக்கலாம். செம்மையாக இருக்குங்க. உங்களுக்கு எப்படா அந்த வாய்ப்பு கிடைக்கும்னு பார்க்குறீங்க தானே? நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் பிதாவுடைய சித்தத்தை செய்து நாம் முடிப்போம். பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்து ஆண்டவரோட இருந்து இப்படி பாடி புகழ்ந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? எப்பொழுது எல்லாரும் பிதாவுடைய சித்தத்தை சீக்கிரமாக செய்து முடிங்க. ஆண்டவரோட நாம் போகலாம், இருக்கலாம், ஜாலியாக இப்படிப்பட்ட க்யூட்டான காரியங்களை நாம் செய்யலாம். சரிங்களா? Thank you.